ஜீரோ ஆக்சிடென்ட் டே, விபத்தில்லா நாள் அப்படிங்கிறத சென்னை போக்குவரத்து காவல்துறை இன்னைக்கு அறிவித்தது. இன்னும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஒரு நாள் சென்னையில் விபத்து இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி மட்டும்தான். இதுக்கான விழிப்புணர்வு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு எம்டிசி பஸ் ஸ்டாஃபோட அவங்க எம்டியோட சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் இந்த அவேர்னஸ் கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு இருந்து கண்டினியூஸாக 26ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேக் ஹோல்டர்ஸோட சேர்ந்து இந்த விழிப்புணர்வு வந்து நடக்கும். நாளைக்கு ஸ்கூல்ஸோட, நாளன்னைக்கு கேப் டிரைவர்ஸு, அடுத்த நாள் ஆட்டோ டிரைவர்ஸு, அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ரெசிடென்ஷியல் அசோசியேஷன்ஸ் அப்படின்னு எத்தனை பேர் சாலையில் பயணிக்கிறார்களோ, ஐடி ஃபர்ம்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், அவங்க அனைவரோடமும் சேர்ந்து ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது சென்னை டே கொண்டாடப்படும் மாதம். ஸோ சென்னைக்கு இந்த மாதத்தில் வந்து ஃபார்மேஷன் டே மட்டும் இல்லை, ஏன் சென்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் ஒரு ஐடென்டிட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சென்னை போக்குவரத்து காவல்துறை எடுத்த ஒரு முயற்சி தான் இது. இந்த முயற்சியில் சென்னை போக்குவரத்து துறை மட்டும் ஆகஸ்ட் 26 நோ ஆக்சிடென்ட் டேயாக இருக்கணும், ஜீரோ ஆக்சிடென்ட் டேயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அது முடியாது. சென்னையில் இருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி என்னால் ஆக்சிடென்ட் நடக்காது, நான் ஹெல்மெட் போடுவேன், நான் ராங் சைடு டிரைவ் பண்ண மாட்டேன், நான் வந்து சீட் பெல்ட் போட்டு தான் ஓட்டுவேன், நான் இன்னைக்கு ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாட்டேன், நான் செல்ஃபோன் பேசிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு ஆட் ஒன்று உண்டு, பி the better person அப்படின்னு. இப்போ ப்ரொஃபஸர் அவங்க பேசும்போது கூட சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக, கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணிட்டோன்னா போதும், நம்ம வந்து சென்னைக்கு வந்து ஒரு புது ஐடென்டிட்டி இந்த மாதம் கொடுக்கலாம் அப்படின்னா விபத்தில்லா நாள் அப்படிங்கிறது உலகத்தில் வேற எந்த நகரத்திலும் நடந்ததில்லை. அந்த பெருமையை நாம் சென்னைக்கு கொடுப்போம். சென்னையில் இருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இதுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாகவும் சென்னை பெருநகர காவல்துறையின் சார்பாகவும் அனைவர்கிட்டையும் நாங்கள் இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்கூல் காலையில பள்ளி மாணவர்கள் வந்து பயணிக்கும் போது காலையில இந்த குப்பை வண்டி, தண்ணி வண்டிகளால் வந்து விபத்து ஏற்படும். ஆனா இப்போ அதாவது கொஞ்ச நாள் முன்னாடி
அவங்களுக்காக வேற ரூட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் கார்பரேஷன் லாரிஸு, மெட்ரோ எல்லாருக்கிட்டையுமே கூப்பிட்டு பேசிட்டு இந்தியன் ஆயில் கார்பரேஷன், ஏன்னா இதெல்லாமே அத்தியாவசியமான வெஹிக்கிள்ஸு, அவங்க வந்து ஆர்டீரியல் ரோட்ஸில் போகாமல் எந்த டைமில் எந்த ரோட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தனி மேப் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அந்தந்த ரூட்டில் தான் போவாங்க. ஸோ ஒரு ரோட்டில் எத்தனை வண்டி போகலாம் அவங்க வண்டி அப்படிங்கிறதுமே அந்த கட்டுப்பாடும் கொண்டு வந்திருக்கு. இது கார்பரேஷனோடையும் மெட்ரோ வாட்டரோடையும் இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் சேர்ந்து இந்த முயற்சி எடுத்திருக்கு.
சார், சென்னையில் இப்போ விபத்துக்கள் குறைச்சிருக்கோம் கடந்த விட காட்டி.
நாம நெக் டு நெக் போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடி போயிட்டுருக்கோம். நெக் டு நெக் போயிட்டுருக்கு. இதை கம்மி பண்ணோம் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கம்.
ஒன்றும் இல்லை, நேற்று வந்து international traffic lights day, so August 5 நேற்று நீங்கள் பார்த்துருக்கலாம். எங்களோட சில சிக்னல்ஸில் வந்து அதுக்காகவே நார்மலாக நம்ம வந்து ஒரு ரெட் சிக்னலை பார்த்தாச்சுன்னா வெறுப்போம், எவ்வளோ நேரம்டா ரெட் இருக்கும் அப்படின்னு. ரெட்டுங்கிறத வெறுக்க வேணாம், ரெட்டு வந்து உங்களோட நன்மைக்காக தான் அப்படிங்கிறதுக்கு தான் சில சிக்னல்ஸில் ரெட்டாக ஹார்ட்டாக மாற்றிருப்போம். ஸோ அன்னிலிருந்து ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸாக முடிக்கும் போது 26ங்கிறது தானாக வந்துச்சு. இது வந்து ஸ்பெசிஃபிக் ஒரு ஐடென்டிட்டிலாம் கிடையாது. ஸோ கரெக்டாக நாங்கள் எல்லாம் அந்த டிஃப்ரெண்ட் ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு பார்த்தா 20 ஸ்டேக் ஹோல்டர்ஸ், 3 நாள் வந்து helmet compliance day, signal compliance day, அப்புறம் ஃப்ளாஷ் மாப்ஸ், இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே அது வீக்கோடைய தொடக்க நாள். ஸோ சண்டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வரும்போது சண்டே அன்னைக்கு எவ்வளோ தூரம் எங்களால் சொல்ல முடியுமோ அந்த அவேர்னஸ் கொடுத்துட்டு ஒரு ஃப்ரெஷ் டே ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் நாள், வாரத்துடைய முதல் நாள் ஆக்சிடென்ட் இல்லாமல் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. நமக்கு ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது நமக்கு 40 to 50 நடக்கும் ஒரு மாதத்துக்கு, பர் டே பர் மந்த் ஒரு மாதத்துக்கு. ஓகே, நமக்கு பெர் டேன்னு சொல்லும்போது 1, 2 அந்த மாதிரி போகும் fatal accidents. Non fatal accidents வந்து நமக்கு 4, 5 ஆகும். இப்போ வரைக்கும் எந்த சிட்டிலுமே சாத்தியமானதில்லை. அந்த பெருமை தான் ஏன் நம்ம சென்னையில் பண்ணி கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து நிறைய ஒர்க்ஸ் நடக்கும்போது சில சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே காமிக்கலான் இருப்போம், என்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் சிஎம்ஆர்எல் ஒர்க் நடக்கும்போது பார்ப்பீங்க, அந்த ரோடை வந்து பாதி ரோடு ஆகிடும். இப்போல்லாம் ஸ்டெர்லிங் ஜங்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோட்டில் வந்து பக்கத்தில் இருக்கிற இன்னொரு வீட்டுக்காரங்கிட்ட லீஸுக்கு வாங்கி எக்ஸ்ட்ரா ரோட் போட்டிருப்போம். நீங்கள் பர்னபி ரோட்டில் வந்தீங்க அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா ரோட் போட்டிருப்போம். நம்ம கேஎம்சிலிருந்து கொஞ்சம் லேண்ட் எடுத்து விரிவாக்கியிருப்போம். ஸோ ரோடு லாஸ் ஆகாமல் எப்படி கொண்டு வரது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஓஎம்ஆர்ல பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோடையும் மெயின் ரோடும் மெர்ஜ் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ அந்த ரோடு யூசர்ஸ்க்கு நம்ம எவ்வளோ ரோடு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அட் பிரசன்ட் சிஎம்ஆர் டிஸ்கஸ் பண்ணி நிறைய இடத்துல நம்ம ரோடு ரிட்ரைவ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நெக்ஸ்ட் இயர் பார்க்கும்போது இனிமேல் நமக்கு வரவு தான் ரோட்டில். நமக்கு கொடுக்குற ரோடெல்லாம் கொடுத்துட்டோம், இனிமேல் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். பட் ரோட்ல வந்து புதுசாக ஆர்மி ரோட்ல இருந்து ஒலிம்பியா வரைக்கும் ஒரு ரோடே போட்டிருக்கோம். அந்த மாதிரி முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், இது வரைக்கும் நடந்த சென்னை போக்குவரத்து காவல்துறை விழிப்புணர்வு மூலமா வந்து எந்த விதிமீறல் குறைஞ்சிருக்கு?
நமக்கு ஹெல்மெட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹெல்மெட்டோட விதிமீறல் வந்து கம்மியாக இருக்கு. அப்படின்னா ஆல்மோஸ்ட் 90% ரைடர்ஸ் வந்து ஹெல்மெட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பில்லியன் ரைடர்ஸ் கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ வந்து அதை கான்சென்ட்ரேட் பண்ணோம்.
சார், பல்வேறு இடங்கள்ல சார் சாலைகளை சைடுல நிறுத்தி வைக்கிற வாகனங்களால தான் போக்குவரத்து நெரிசல் பீக் ஹவர்ஸ்ல ஏற்படுது.
சார், அதே போல இந்த 18 வயசுக்குள்ள
அது வரைக்கும் எந்த நடவடிக்கை?
அதுக்குமே இப்போ கும்டால இருந்து ஒரு பாலிசி ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்கிங் பாலிசி. அது நார்மலி இப்போ இன்னும் கொஞ்ச நாள் வந்துடும். வந்துட்டு அதுக்கான ஒரு எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற நெக்ஸ்ட் இது உங்களுக்கு அறிவிக்கப்படும்.
சார், அபராதம் வந்து நம்ம பல மடங்கு அதிகரிச்சிருக்கோம். அபராதத்தினால
கண்டிப்பாக அபராதம் அதிகமாகும் போது 100 ரூபா கொடுத்துட்டு போகிறதுக்கும் 1000 ரூபா கொடுத்துட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்ல. கம்மியா நான் அதான் சொன்னேன். இப்போ ஹெல்மெட் எல்லாமே ஆல்மோஸ்ட் 90% வந்திருக்கு. 60% கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் 90%, முக்கால்வாசி பேர் இன்னைக்கு நீங்கள் ரோட்டில் போய் பார்த்தா பார்க்கலாம், நிறைய பேர் ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகிறாங்க.
கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும், பட் ஆனா அந்த ஃபைன் கட்டாம இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆல்டர்னேட்டிவ்
இப்போ அவங்களுக்கு கால் சென்டர் மூலமாகவும் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஜாட்ல நிறைய முயற்சிகள் எடுக்க போறோம்னா, ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிற இடத்துல வந்து அந்த ஆக்சிடென்ட் படம் போடுறது, இந்த இடத்துல ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது பார்த்து போங்க அப்படின்னு சொல்றது, ரோட்ல ஃபிளாஷ் மாப்ஸு, அதே போல் வந்து ஃபைன் கலெக்ட் பண்றது, சில ஜோன்ஸை வந்து சில ஜங்ஷன்ஸை நோ டாலரன்ஸ் ஜங்ஷன் அப்படின்னு கொண்டு வர போறோம். அப்படின்னா இந்த ஜங்ஷன்ல நீங்க வந்து விதிமீறல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து போலீஸால வந்து பிடிபடுவீங்க அப்படிங்கிறது வந்து நோ டாலரன்ஸ் ஜோன்ஸ். இதெல்லாமே எவ்ரிடே உங்களுக்கு வந்து புது புது அறிவிப்புகள் 26 நாளைக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஃபைன் சிசிடிவி இன்க்ரீஸ் பண்ணியாச்சா சார்? இப்போ எவ்வளவு சிக்னல்ல இருக்கு, எவ்வளவு சிக்னல்?
இல்லை, நமக்கு இன்னும் இப்போ அந்த ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் ஆயிட்டு இருக்கு. நமக்கு அடுத்த வருஷம் கடைசியில் டோட்டலி 165 ஜங்ஷன்ஸ்ல வந்துடும். பட் இப்போ அட் பிரசன்ட் இருக்கிறது நமக்கு ஒரு 34 ஜங்ஷன்ல இருக்கு.
சார், இப்போ டிராபிக் போலீஸோட எண்ணிக்கை.